அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய, அடுத்த வாரத்தில் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். இயல் எட்டில் இலக்கணம், பா வகை அலகிடுதல். பா வ பாவோடைய வகைகள் என்ன, அந்த அந்த எதை வச்சு அந்த பாட்டுடைய அந்த வார்த்தைகளை வைத்து எப்படி அழகு சொல்லணும், அளவு சொல்லணும், இது எந்த வகையான வாய்ப்பாடு அப்படிங்கிறத சொல்லணுங்கிறது தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக அமைக்கப்பட்டுள்ளது. பா இந்த பாக்கள் அமைப்பு எதை வைத்து நம்ம வந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்னா யாப்பிலக்கணத்தை வைத்து தான் நம்ம செயல்படுத்துகிறோம். யாப்பெருங்கால காரிகை என்று எழுதக்கூடிய அந்த இலக்கண நூலை வைத்து தான் பாக்களுடைய வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா அப்படிங்கிற அந்த பாக்களுடைய அமைப்புகளை வைத்து தான் நம்ம சொல்கிறோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய ஆறு உறுப்புகளையும் கொண்டது தான் யாப்பிலக்கணம். அந்த யாப்பிலக்கணம் வந்து நான்கு வகை பாக்களை கொண்டது. அது எந்த வகை பா அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா எனும் நான்கு வகையான பாக்களை கொண்டது தான் யாப்பிலக்கணத்துடைய வகைப்பாடு. யாப்பின் உறுப்புகள் என்னென்னு கேட்டாங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இது யாப்பின் உறுப்புகளாகும். பாக்களுக்குரிய ஓசைகளை வந்து வகைப்படுத்துகிறாங்க. எதில் வச்சு வகைப்படுத்துகிறாங்கன்னா பாக்களை ஓசைகளை கொண்டு நம்ம அறிய முடியும். ஓசைனா என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு பாவுக்கும் ஒவ்வொரு ஓசை. ஓசைனாக்கா சத்தம், அசை, இதெல்லாம் வந்து ஓசை. ஓசையானது செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் என நான்கு வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை என ஓசை நான்கு வகைப்படும். பா நான்கு வகைப்படும். யாப்பின் உறுப்புகள் ஆறு வகைப்படும். டூ மார்க்கில் ஒன் வேர்டில் இது மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நீங்கள் எழுதுங்க. செப்பலோசை எந்த இது வந்து டிஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும், டெட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும், பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் முக்கிய பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செப்பலோசை. செப்பலோசை வெண்பாவிற்குரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. இந்த வெண்பா என்ன அப்படின்னாக்க நான்கு அடிகள் நான்கு அடிகளை கொண்டிருக்கும். மூன்று அடிகள் நான்கு சீர்களாகும். ஈற்றடி, அதாவது இறுதி அடி மூன்று சீர்களை கொண்டு அமையும். அந்த இறுதி சீர் வாய்ப்பாட்டை கொண்டு அமையும். அதுதான் வெண்பா. நான்கு அடிகளுக்கு மேலே போகாது. இப்போ எந்த நூல்கள்லாம் வெண்பான்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஏழாவது சிறுபஞ்ச மூலம், பழமொழி நானூறு, இந்த நூல்கள் எல்லாமே உங்களுக்கு வெண்பா அமைப்பில் தான். ஏன்னா நான்கு வரிகளுக்கு மேலே சில நூல்கள் மட்டும் பாடல் மட்டும்தான் இருக்கும் நாலு வரிக்கு மேலே. மீதியான பாடல்கள் அனைத்துமே உங்களுக்கு வெண்பா அமைப்பில் தான் இருக்கும்.
திருக்குறள் வந்து வெண்பா கிடையாது, அது வந்து குறள் வெண்பா. ஏன்னா ரெண்டு அடியில சொல்லப்பட்டிருக்கு. ஏ பார்த்துருப்பீங்க, திருக்குறளுடைய சீர் எத்தனை சீர் இருக்குன்னா ஏழு சீர் இருக்குது. முதல் அடியில நான்கு சீர் இருக்குது, ரெண்டாவது அடியில மூன்று சீர் இருக்குது. அந்த இறுதி வார்த்தை இருக்கு இல்லையா, சீர், ஏழாவது சீர், அது வந்து ஒரு வாய்ப்பாட்டில் தான் முடிஞ்சிருக்கும். அது மா நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற அந்த வாய்ப்பாட்டில் தான் முடிஞ்சிருக்கும். அது பின்னாடி பார்க்கலாம். செப்பலோசை, செப்பலோசைனாக்கா வெண்பா வந்து செப்பல் வாங்க போறா, இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொருத்தகளை கேட்குறாங்க அப்படின்னாக்கா இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெண்பா செப்பல் வாங்க போறா. ஆசிரியருக்கு அவள்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ அகவலோசை. அகவலோசை எதுக்குரியது? ஆசிரியப்பாவுக்குரியது. பதினொன்று மேல் கணக்கு நூல்களான எட்டு தொகையும் பத்து பாட்டும், அந்த பதினெட்டு நூல்களுமே உங்களுக்கு ஆசிரியப்பா வகையில தான் அமைஞ்சிருக்குது. இலக்கண கட்டுக்கோப்புக்கு குறைவாகவும், இப்போ இது வந்து வெண்பா இலக்கண விதிகளுக்கு உட்பட்டது. நான்கு அடினா நான்கு அடிக்குள்ளதான் இருக்கணும், இறுதியில வாய்ப்பாட்டோட முடிஞ்சிருக்கணும். ஆசிரியப்பானா அப்படி கிடையாது. நீண்ட வரிகளையும் நீண்ட அடிகளையும் உடைய உடைய உரையது உரியது ஆசிரியப்பா, உடையது ஆசிரியப்பா. இப்போ கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவல்பா. அகவல்னாக்க மிகுதியாக சொல்லப்படக்கூடியது, அதிகப்படியான வரிகளை கொண்டது. பத்து பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது எட்நூறு எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகள்லாம் உடையது. மதுரை காஞ்சி மலைபடு கடாம் இந்த நூல்கள்லாம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நூல்கள்லாம் வந்து ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. இப்போ வெண்பா வகையை சார்ந்தது எதுனாக்கா பதினொன்று கீழ்கணக்கு. ஆசிரியப்பா வகையை சார்ந்த நூல் பதினொன்று மேல் கணக்கு நூல்கள். அடுத்ததாக சொல்லப்படக்கூடியது இப்போ சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், இது எல்லாமே ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. மணிமேகலை, பெருங்கதை, இந்த காப்பிய வகைகளாக இருக்கட்டும் இலக்கிய வகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அகவல்பா, அதாவது ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. இப்போ துள்ளலோசை அப்படின்னா துள்ளுவாங்க இல்லையா, சந்தோஷம் வந்தால் துள்ளுவாங்க இல்லையா, அப்போ துள்ளல் களிப்பா, களினா சந்தோஷம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செயல்களுக்கிடையே உயர்ந்து வருவது துள்ளலோசை, இது களிப்பாவுக்குரியது. தூங்கலோசை அப்படின்னாக்க முன்னு பின்னு ஏதாவது அந்த ஒரு இதே இல்லாமல், ஒரு கோர்வையே இல்லாமல் இருக்கக்கூடியது தான் தூங்கலோசை. தூங்கலோசை வஞ்சிப்பாவிற்குரியது. தூங்கும் பொழுது வஞ்சினம் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இப்போ கொஷின் வந்து கே நான் கேட்குறேன், நீங்கள் லைன் இருக்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். செப்பலோசை எந்த திணைக்குரியது, எந்த பாவிற்குரியது? அகவலோசை எந்த பாவிற்குரியதுன்னு சொல்லுங்கள். இப்போ பா வகைகள் பார்த்துட்டோம். அந்த பா வகைகளுக்குள்ளே இன்னும் வகைகள் என்ன, நான்கு வகைகள் பார்த்தோம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா பார்த்தோம். இந்த பா வகைகளுக்குள்ளே வகைகள் இருக்குது. வெண்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னா வெண்பா ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, திருக்குறள் இருக்கீங்களா, அது வந்து சிந்தியல் வெண்பா.
நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. இது வந்து டென்த்து பப்ளிக்கு, டென்த்துக்கு டென்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, இந்த ஐந்து வகைகளும் வெண்பாக்குடைய வகைகளாகும். ஆசிரியப்பா வகைகள் நான்கு, டூ மார்க்கில் கேட்கலாம், நல்லா கவனிச்சுக்குங்க மாணவர்கள், கவனிங்க. ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. வெண்பா ஐந்து வகைப்படும், ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். இது ரெண்டு பாவுக்குரிய வேறுபாடுகள் என்னன்னு சொல்லிட்டு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோடைய இது வந்து வெண்பான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இது வந்து ஆசிரியப்பான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்காக அட்டவணை கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் எது அப்படின்னா, இந்த இந்த விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த அமைப்புகளை கொண்டு தான், யாப்பின் உறுப்புகளை கொண்டு தான் வெண்பாவா இது ஆசிரியப்பாவா அப்படிங்கிற நம்ம ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வர முடியும். இந்த கட்டமைப்புகளை வச்சு தான் புலவர்கள் பாடல்களை எழுதுனாங்க. இப்போ வெண்பானா எந்த இடத்துல எப்படி அமைஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ வெண்பா செப்பல் வாங்க போனால் செப்பல், வெண்பாக்கு செப்பல் பிடிக்கும், அப்புறம் செப்பல் ஓசை. இதோடைய பாடலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னாக்கா நான்கு சீர்களை கொண்டிருக்கும். சரி, நான்கு அடிகளை கொண்டிருக்கும். மூன்று ஏ மூன்று அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சீர்களை கொண்டிருக்கும். இறுதி அடி மூன்று சீர்களை கொண்டிருக்கும். நல்லா கவனிங்க. ஈற்றடி, ஈற்றடினா இறுதி அடி, நான்காவது அடியாக இருக்கக்கூடியது மூச்சீராகவும் மூன்று சீர்களையும், ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். இப்போ தலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை மட்டுமே, வெண்டலை வெண்பாவுக்கு வெண்டலை, வெண்டலை மட்டுமே பயின்று வரும். அடி இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். கலிவெண்பா பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும். இந்த கலிவெண்பா எங்க இருக்கு அப்படின்னாக்கா நம்ம வெண்பா வகையில ஒரு வகையா பார்த்தோம். முடிப்பு, முடிப்புனா முடிவு, முடிவு அந்த வெண்பாவுடைய இறுதி சொல்லுடைய முடிவு எதுல அமைஞ்சிருக்கணும் அப்படின்னா நாள், மலர், காசு, பிறப்பு அந்த வாய்ப்பாட்டில் அமைஞ்சிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அந்த உலகுங்கிறத நிறை நேர்னு பிரிக்கக்கூடாது. அந்த உலகு அப்படிங்கிறத வந்து நிறை, இறுதியாக சொல்லப்படுகிறது வல்லின உகரம். குசுடு தூப்புற இருக்கீங்களா, வல்லின உகரம். அப்போ அந்த வல்லின முக உகரத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அது பிறப்பு அப்படிங்கிற மாதிரி அமையும். ஏன்னா இங்கே பாருங்க, இந்த பிறப்புங்கிற வாய்ப்பாட்டில் அமைஞ்சிருக்குனாக்க இறுதியில நிறை அமைஞ்சிருக்கும். ஏன்னா நிறைங்கிறது குறில் இணை, குறிலிணை ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று தான் நிறைங்கிறது. அப்போ நிறை வந்து வல்லின உகரம் வந்துச்சுன்னா பிறப்புங்கிற வாய்ப்பாடு. நெடில் ஒற்று, குறில் ஒற்று, நெடில் குறில், இந்த வகையில் வாய்ப்பாடு அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நாள். நிறை ஒற்று, அதாவது குறில் இணை ஒற்று, குறில் குறில் இணை குறில் இணை ஒற்று வந்துச்சுன்னா மலர். காசு அப்படின்னா குறில் வல்லின உகரம், நெடில் வல்லின உகரம் இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு காசு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் அமையும். இந்த நான்கு வாய்ப்பாட்டில் ஏதோ ஒரு இதில் வந்து கண்டிப்பாக அந்த வெண்பா அமைஞ்சிருக்கணும். அடுத்ததாக ஆசிரியப்பாவுக்குரிய வந்து ஓசை என்ன அப்படின்னாக்கா அகவல் ஓசை பெற்று வரும். ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறையா குறைவாகவும் பயின்று வரும். அது என்ன ஈரசை சீர்? அந்த நேரசை நிறையசை இருக்கு இல்லைங்களா, அந்த இது வந்து மிகுதியாக காணப்படும். காய்ச்சீர் அப்படின்னா நேர் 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 தேமாங்காய், நேர் நேர் அந்த புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய், அந்த நான்கு வகையான சீர்கள் வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த நேரசை நிறையசை அந்த அசைச்சீர் வந்து மிகுதியாக காணப்படும். ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் காணப்படும். இப்போ இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை எந்த வெண்பாவில அதிகமாக வருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். ஏன்னா இது வந்து நீண்டு கொண்டே போகும். சீவக சிந்தாமணிங்கிற நூலெல்லாம் அதிகப்படியான நூற்பாக்களை ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட நூற்பாக்களை பாடல்களை உடையது. அப்போ எழுதுபவருடைய எண்ணிக்கையெல்லாம் அதிகமாக போகக்கூடியது ஆசிரியப்பாவில் அமையும். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலும் குறிப்பிட்ட அடிவரையறைகளையும் கொண்டது எதுனாக்கா வெண்பா. மேற்கண்டவற்றுள் குறள் வெண்பாவில் இலக்கணத்தில் அலகிடும் முறையை தெரிந்து கொள்ள பார்க்கலாம். குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணத்தாக அமைந்து இரண்டு அடிகளாக அமைக்கப்படுது. முதல் அடி வந்து நான்கு சீராகவும் இரண்டாவது அடி மூன்று சீராகவும் அளப்படுது. இப்போ நான்கு சீர்களை உடையதுன்னா அது அளவடி, மூன்று சீர்களை உடையதுன்னா சிந்தடி, ஐந்து சீர்களை உடையது நெடிலடி, ஐந்துக்கு மேற்பட்டதாக சொல்லப்படுகிறது களி நெடிலடி. இப்போ குறளடினா ரெண்டு அடி தான் இருக்கும், ரெண்டே ரெண்டு சீர் தான் இருக்கும். அளவடினா உங்களுக்கு நான்கு சீர்களை உடையும், சிந்தடினா மூன்று சீர்களை உடையது, நெடிலடி ஐந்து சீர்களை உடையது, களி நெடிலனா ஐந்து ஆறு ஏழு நிறைய போயிட்டு இருக்கும். இப்போ கவிஞர்கள்லாம் பாடல் எழுதுறாங்க இல்லையா, அதெல்லாம் களி நெடிலடி எட்டு சீர் வரைக்கும் இருக்கும். அடுத்தது பாருங்க, இது எப்படி பா பாவகையை பார்த்துட்டோம், எப்படி அலகிடுதல் செய்யறது என்னன்னு பார்ப்போம். செய்யுளில் சீரை அசை பிரித்து இது நேரசையா நிறையசையா என்று பகுத்து அலகிடுதல் பார்ப்போம். அலகிடுதல் என்பது சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாட்டை நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. இப்போ இந்த பாக்ஸை முடிச்சிருவோம். இப்போ செப்பலோசை, செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்றது செப்பலோசை. ரெண்டு பேருமே கலந்துரையாடல் போறது இருக்கிறது செப்பலோசை. செப்புனா சொல்லு, யார் சொல்லுவா? ஏத்த எதிர்த்து இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, எதிர் எதிர்வாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க. ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவு ஆற்றுவது, ஏன்னா ஆசிரியர் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சொற்பொழிவு ஆற்றுதல் அகவலோசைக்குரியது.
கன்றுகளைப் போல துள்ளினாற் போல இருக்கக்கூடியது துள்ளலோசை. இது துள்ளலோசை எந்த திணை எந்த பாவிற்குரியதுன்னு சொல்லுங்க. தூங்கலோசை சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வரக்கூடியது தூங்கலோசை. இப்போ செப்புலோசை எதுக்குரியது, அகவலோசை எதுக்குரியது, துள்ளலோசை எதுக்குரியது, தூங்கலோசை எதுக்குரியது, எந்த பாவிற்குரியதுங்கிறத படிக்கக்கூடிய மாணவர்கள் டென்த்து படிக்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா டைப் பண்ணுங்க. இப்போ குறள். இப்போ நான்கு சீர்களை உடையது எந்த அடின்னு சொல்ல சொல்லுங்க. மூன்று சீர்களை உடையது எந்த அடின்னு சொல்லுங்க. இப்போ குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கடி களி நெடிலடி, இது மாதிரி சொல்லக்கூடியதுதான் அலகிடுதல்ல சொல்லப்படுது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட, இப்போ ஏன் இந்த டொட்ட அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து சீர் வந்து கரெக்டாக அமையணும். உலகத்தோடு படிக்கும் பொழுது இப்படிதான் படிக்கணும், ஆனால் சீர் எழுதும் பொழுது இப்படித்தான் எழுதணும் திருக்குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதை வந்து பிரிச்சு பாருங்க. இப்ப நிறை, இப்ப ரெண்டு குறில் வந்திருக்கு, அப்ப குறில் இணை நிறை, அப்ப குறில் ஒற்று, இது வந்து நேர், தனி நெடில் நேர். எப்பயுமே நேர்ல முடிஞ்சிச்சு, ரெண்டு அசை முடிஞ்சு நேர்ல முடிஞ்சிச்சுன்னா அது காய்ச்சீர், நிறையில முடிஞ்சிச்சுன்னா அது கனிச்சீர். அப்ப இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க உலகத்தோ, அப்ப நிறை நேர் நேர் புளிமாங்காய். இப்ப உங்களுக்கு இது கஷ்டமா இருக்குனாக்க நிறை நேர் புளிமா. டொட்ட அப்படின்னாக்கா டோ, டோங்கிறது குறில் ஒற்று, டங்கிறது நேர். அப்ப நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. அப்ப நேர் வந்துருக்குன்னா புளிமாங்காய், அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. பல கற்றும், இப்ப ப ல இது வந்து குறில் இணை, இப்ப க இற்று குறில் ஒற்று, ரு இம் குறில் ஒற்று. அப்ப மூணு சீர் வந்திருக்குது. அப்ப நிறை நேர் நேர், நேர்ல முடிஞ்சிருக்கனால இது வந்து காய், பெரும்பாலும் காய்ச்சல்ல தான் அமையும். நிறை நேர் நேர், அப்ப புளிமாங்காய். அறிவிலா குறில் இணை வி, நல்லா கவனிக்கணும். குறிலுக்கு அப்புறம் நெடில் வந்தா அது நிறை, நெடிலுக்கு அப்புறம் குறில் வந்தா நெடில தனியா பிரிக்கணும், குறில தனியா பிரிக்கணும். இப்ப அரி, அப்ப குறில் இணை, விழானா குறில் அடுத்து நெடில் வந்திருக்கு. இப்ப குறில் அடுத்து குறில் வந்தாலும் நிறைதான், குறில் அடுத்து நெடில் வந்தாலும் நிறைதான். ஆனா நெடில அடுத்து உங்களுக்கு குறில் வந்துச்சுன்னா நெடில் தனியா பிரிக்கணும், குறில் தனியா பிரிக்கணும். அப்ப அப்-, அப்படி பார்த்தா இது வந்து காய்ச்சீர்ல போயிடும். இப்போ வந்து அசைச்சீர்ல தான் வரும். நிறை நிறை கருவிலம்.
தார், இதை வந்து நம்ம வந்து அசையில சொல்லக்கூடாது. அசை குறிப்பிட்டாலுமே வாய்ப்பாட்டில் தான் முடியணும். எதில் முடியணும்? தார். அப்போ இங்கே என்ன வாய்ப்பாடு? தாங்கிறது நெடில், நெடில் ஒற்று. அப்போ நெடில் ஒற்று என்னது? நேர், நேர் அசை, ஒரே ஒரு அசையில தான் முடிஞ்சிருக்கும். அப்போ நேர் அப்போ நாள். எந்த வாய்ப்பாடு அப்படின்னாக்கா நாள். இப்போ ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் இருக்குது. ஆனால் அது பெரும்பாலும் இலக்கணத்தில் சொல்லப்படாது, பாடப்பகுதியிலும் அதிகமாக இடம்பெறாது, காய்ச்சலுடைய முடிஞ்சிடும். இப்போ ஓரசை சீர் நேர், நிறை, நேர்பு, நிறைவு. இதுதான். நேர்னா நாள்ங்கிற வாய்ப்பாடு, நிறைனா மலருங்கிற வாய்ப்பாடு, நேர்புனா காசுங்கிற வாய்ப்பாடு, நிறைவுனா பிறப்புங்கிற வாய்ப்பாட்டில் முடிஞ்சிருக்கும். இப்போ நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இப்போ உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, இந்த வாய்ப்பாடு குழப்பமாக இருக்குது அப்படின்னா நல்லா கவனிங்க. நேர் நேர், இப்போ ரெண்டு நேர் வரணும். இப்போ ரெண்டு நேர் வந்தால் ஒன்று குறிலாக இருக்கணும், இல்லை நெடிலாக இருக்கணும். இல்லைன்னா ஒன்று நெடிலாக இருக்கணும், இல்லைன்னா அடுத்தது நெடிலாக இருக்கணும். இப்போ நாலு ஏதாச்சும் ஒன்று வரணும். இப்போ இந்த தேமாவை பிரித்து பாருங்கள். தேங்கிறது தனி நெடிலாம், மாங்கிறது தனி நெடிலாம். த குறில் ரெண்டு குறில் சேர்ந்து வந்தால் அது நிறை. இப்போ தேங்கிறது தனி நெடில், மாங்கிறது தனி நெடில். இப்போ தேமாங்கிறது எந்த வாய்ப்பாட்டில் வ அமையும் அப்படின்னா தெரியல அப்படின்னா நேர் நேர் தனி நெடில தான் அமையணும். இதுவும் தனி நெடில் தான் வரணும். அப்போ தான் அது நேர் நேர் தேமா. இப்போ நிறை நேர் என்னன்னு தெரியல உங்களுக்கு, நிறை நேர் என்னன்னு தெரியல அப்படின்னா இப்போ நிறைனா என்ன எதில் வந்திருக்கணும்? ஒன்று குறில் இணை, குறில் இணை ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று, இந்த மாதிரி வந்திருக்கணும். அப்போ இதில் நிறை என்ன வரணும்? குறில் இணை தான் வந்திருக்கு. அப்போ புலி நேர் நேர் வரணும். இல்லைன்னா குறில், குறில் ஒற்று, நெடில், நெடில் ஒற்று ஏதாச்சும் ஒன்று வரணும். அப்போ மா நெடில் வந்திருக்கு, அப்போ புளிமா. இப்போ நிறை நிறை என்னன்னு தெரியல, கருவிலமா கூவிலமான்னு தெரியல. இப்போ நிறைன்னு ஃபஸ்ட்டு வந்திருக்குது. அப்போ நிறைன்னு வந்தால் என்ன வரணும்? ஒன்று குறில் இணை வரணும், குறில் இணை ஒற்று வரணும், குறில் நெடில் வரணும், குறில் நெடில் ஒற்று வரணும். அப்போ என்னது? கருவிலம். நேர்நிறை கூவிலம். அல்ல கவனிங்க, இந்த இடத்துல பாருங்க. இப்போ கூ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. அதுக்கப்புறம் ரெண்டு எழுத்து சேர்க்கணுமானா சேர்க்கக்கூடாது. ஏன்னா அடுத்தது வரக்கூடிய எழுத்து குறில் எழுத்து. குறிலுக்கு அப்புறம் நெடில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை சேர்க்கணும். நெடிலுக்கு அப்புறம் குறில் வந்தால் அது குறில் இணையாக சேர்க்கக்கூடாது. அப்போ நெடில் தனியாக சேர்க்கணும். அப்போ நெடில் தனியாக சேர்த்தா என்ன அசை? நேரசை. விலம் குறில் இணை ஒற்று நிறை. இப்படிதான் அந்த வாய்ப்பாடு. உங்களுக்கு இந்த இடத்துல குழப்பமாகும். இதை கண்டுபிடிச்சிங்கனாலே அது அடுத்தது இது ஈஸியாயிரும். இப்போ பாருங்க, இப்போ நேர் நேர் தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய். நேரில் முடிஞ்சாலே இது காய்ச்சீர், நிறையில முடிஞ்சால் அது கனிச்சீர். நேர் நிறை நேர் கூவிலங்காய். அடுத்தது பாருங்க, இப்படியே வச்சு மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாயிரும். நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. இப்படியாக இயல் எட்டில் சொல்லப்படுகின்றது. நன்றி, வணக்கம். இந்த பாடப்பகுதி உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, நிறைய மார்க் எடுங்க, தெளிவாக எழுதுங்க, பொறுமையாக எழுதுங்க, தமிழ் நல்லா முத்து முத்தாக எழுதுங்க, இடைவெளி விட்டு எழுதுங்க. முக்கியமான பாயிண்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அண்டர்லைன் பண்ணி எழுதுங்க. நன்றி.